தேவன் நம்மளை நேசிப்பதற்காகவே நம்மளை உருவாக்கினார் என்று சொன்னார். அப்ப இந்த துதி, இந்த மகிமை, இந்த உயர்த்துதல், இதெல்லாம் என்ன தெரியுமா? அவரை நேசிக்கிறவங்களால மட்டும்தான் முடியும். அவர் நம்மளை நேசிக்கிறார்னா அதை எப்படி நம்ம வெளிப்படுத்த முடியும் அப்படின்னா, இந்த மாதிரி துதிக்கிறதுனால, அவர் ஆராதிக்கிறதுனால, அவரை மகிமைப்படுத்துறதுனால, அவர் என்னாலும் அவருடைய முகத்தை நோக்கி பார்க்கறதுனால அவர் நம்மளை எவ்வளோ நேசிக்கிறாருன்றதை நம்ம என்ன செய்ய முடியும்? வெளிப்படுத்த முடியும். நம்ம நிறைய நேரங்களில் சோர்ந்து போகிறோம், பலவீனப்பட்டு போகிறோம், சில பாவங்களை நம்மளால் மேற்கொள்ள முடியாமல் தவித்து கொண்டிருக்கிறோம், நம்மளால் எழும்ப முடியாதபடிக்கு சோர்ந்து போகிறோம். கண்களை மூடி ஆண்டவர் நோக்கி பார்த்து முடிந்த ரெண்டு கரங்களை உயர்த்தி சொல்லுங்களேன், நிறைவே.